ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு வேத சாஸ்திரங்களின் முடிவு. வேத சாஸ்திரங்கள் சிருஷ்டியை, அதாவது கிரியேஷனை பற்றி சொல்லும்போது பலவிதமாக சொல்கின்றன. அவ்வாறு சொல்வதில் முரண்பாடுகள் ஒன்றும் இல்லை. ரிஷிகள், முனிவர்கள் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தவ நிலைகளில் சிருஷ்டி கிரமத்தின் பல நிலைகளை தாம் உணர்ந்தவாறு உபதேசித்து உள்ளனர். அவ்வாறு வெவ்வேறு காலத்திற்கேற்ப உபதேசிக்கப்பட்டவைகளில் உள்ள முரண்பாடுகளை எண்ணுவதால் நமக்கு என்ன பயன்? பல்வேறு வகையான மனிதர்களுக்கு அவர்கள் மனப்பக்குவத்திற்கேற்ப உபதேசமும் தேவைதானே. வேத சாஸ்திரங்களில் உள்ள முரண்பாடுகளை பார்க்காமல் அவைகளின் முடிவான உண்மை உபதேசம் என்ன என்பதை பற்றி சிந்திக்க வேண்டும். நாம் அழிவற்ற ஆத்மஸ்வரூபமே என்பதை வலியுறுத்துவதே வேத சாஸ்திரங்களின் முடிவான உபதேசம். எல்லா சாஸ்திரங்களும் நான் என்று உதிக்கும் இடத்தையே இதயம் என்று சொல்கின்றன. நம்முடைய இருப்பின் மையம், கடவுள் வாழும் இடம் எல்லாம் அதுவே. தான் எனப்படுவதும் அதுவே. எல்லாவற்றையும் தன்னுள் விழுங்கி எல்லாம் தானாக ஒளிரும் ஓர் உணர்வே இதயம். இருப்பதெல்லாம் நாமே, எங்கெங்கும் நாமே, நாமன்றி வேறில்லை. நான் என்று குறிப்பிடும்போது அஞ்ஞானிக்கு உடல் மட்டுமே குறிக்கும். ஏனெனில் அவன் உடலை நான் என்று பாவிக்கிறான். அவனுடைய தேகாத்ம புத்தி உடல் மட்டுமே தான் என்று எண்ணுகிறது. ஒரு ஞானி நான் என்று கூறும்போது அகில பிரபஞ்சத்தையும் அது குறிக்கும். அவர் தேகாத்ம புத்தி கழன்று பரஞானம் கைவரப்பெற்றவர். உடல் நானே தன்னை உணரார்க்கும் உணர்ந்தார்க்கும் உடலளவே நான் தனு உணரார்க்கு உடலுள்ளே தன் உணர்ந்தார்க்கு எல்லையற தான் ஒளிரும் நான் இதுவே இன்னவர்தம் பேதமென எண்ணுவாய்.
இது ரமண பகவானின் உள்ளது நாற்பது பதினேழாவது பாடல். நான், இதயம் என்ற சொல் தன்னை உணரா அஞ்ஞானிக்கு உடலை மட்டுமே குறிக்கும். தன்னை உணர்ந்த ஞானிக்கோ நான் என்பது எல்லையற்ற பிரபஞ்ச ஜோதியாக இதயம் ஒளிரும். இதுவே இருவருக்கும் உள்ள வேறுபாடு. ஜோதி சொரூபமாக இறைவன் எல்லையற்று ஒளிர்ந்தாலும் சாதகர்களுக்கு பயிற்சி காலத்தில் ஒரு மன ஒருமைப்பாட்டிற்காக உடலில் ஓர் இடத்தை இதயம் என்று குறிப்பிடப்படுகிறது. இருமுலை நடுமார்பு அடிவயிற்றின் மேல் இருவிரல் வலத்தே இருப்பது இதயம் என்பது பகவானின் உள்ளது நாற்பது அனுபந்தம் பாடல். பௌதிக இதயம் வேறு, ஆன்மீக இதயம் வேறு. இரத்தத்தை பம்ப் செய்யும் பௌதீக இதயம் மார்பின் நடுவில் இடப்பக்கம் உள்ளது. மார்பின் நடுவிலிருந்து இரண்டு விரல் அளவு தள்ளி வலப்பக்கம் ஆன்மீக இதயம் உள்ளதாக பகவான் ரமணர் குறிப்பிடுகிறார். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம்.